வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனங்களில் இருக்கக்கூடிய டெலிவரி வேலைக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான முழுமையான தகவலை பார்க்கலாம் வாங்க. இந்த டெலிவரி வேலைக்கு தேவையான இ பைக், இ ஆட்டோ வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு ரூம் வசதியும் செய்து தரப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபது வயதுலேருந்து நாற்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலையை பயன்படுத்தி நம்ம எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக முப்பத்தைந்தாயிரம் வரைக்கும் நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய கிளைண்ட் யார் யார் அப்படின்றத கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட், டிமார்ட், போர்ட்டர், அமேசான் இதெல்லாம் இவங்களுடைய கிளைண்ட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா கம்பல்சரியாக உங்கள்கிட்ட லைசன்ஸ் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் சென்னையில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இப்போதைக்கு எந்தெந்த பகுதிகளுக்கு ஆட்கள் தேவை அப்படின்றத பார்த்தீங்கன்னா தாம்பரம், கிண்டி, விருகம்பாக்கம், ஆலப்பாக்கம், பெருங்குடி, பள்ளிக்கரணை, வண்டலூர் போன்ற இடங்களுக்கு இப்போதைக்கு உடனடியாக ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த டெலிவரி ஜாபுக்கான மேலும் விவரங்களை நீங்கள் இன்னும் எளிமையாக தெரிஞ்சிக்க இவருடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் வெஹிக்கல்ஸ் நமக்கு அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க, ரூம் வசதியும் செய்து தராங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல சம்பளமும் இவங்க கொடுத்துருக்காங்க. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.